13 ஓவரில் முடிந்த ஒட்டுமொத்த டெஸ்ட் மேட்ச் வரலாற்றை புரட்டி போட்ட சரித்திர போட்டி. கொடூரமான சம்பவம் செய்த இந்திய அணி, சரித்திரம் காணாத பின்னடைவை சந்தித்த இங்கிலாந்து அணி. அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிராக 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த தொடரை முன்னிட்டு சமீபத்தில் நடைபெற்ற ஒரு சில போட்டிகளில் இங்கிலாந்து அணி மீது இந்திய அணி மொத்தமாக ஆதிக்கத்தை செலுத்தி வந்தது. இந்த நிலையில் தற்போது நடைபெற்று வந்த மற்றொரு போட்டியில் இங்கிலாந்து அணியின் ஒட்டுமொத்த வரலாறும் மறக்க முடியாத அளவுக்கு சம்பவம் ஒன்றை அசால்ட்டாக செய்திருக்கிறது இந்திய அணி. அவங்க இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் 279 ரன்கள் எடுத்திருந்த போது திடீரென டிக்ளேர் செய்வதாக அறிவித்திருந்தது. இந்த முடிவு இந்திய ரசிகர்கள் பலருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. இந்த சமயத்தில் எதற்காக டிக்ளேர் செய்ய வேண்டும் என்றும், குறிப்பாக 3 விக்கெட்டுகளை மட்டுமே தான் இந்திய அணி இழந்திருந்தது. அதுவும் அந்த 3 விக்கெட்டுகளும் கூட கடைசி 4-5 ஓவர்களில் தான் இழந்திருந்தது இந்திய அணி. இதன் பிறகுதான் இந்திய அணி திடீரென டிக்ளேர் செய்வதாக அறிவித்து இங்கிலாந்து அணியை பேட்டிங் செய்ய முன்மொழிந்தது. அதன் பிறகு முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணிக்கு இந்திய அணி எதற்காக திடீரென டிக்ளேர் செய்தது என்பதற்கான பதிலும் கிடைத்தது. அவங்க முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணி வரலாறு காணாத அளவுக்கு அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்தது. அதுவும் இந்திய அணியின் பந்து வீச்சாளரான முகமது சிராஜ் மிரட்டலாக பந்து வீசியிருந்தார். இதனால் முதல் 4 ஓவர்களுக்குள்ளாகவே இங்கிலாந்து அணி 10 விக்கெட்டுகளையும் இழந்து ஆல் அவுட் ஆகி அதிர்ச்சி கொடுத்தது. அதுவும் வெறும் 11 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது இங்கிலாந்து அணி. இதனால் ஃபாலோ ஆனை தவிர்க்க முடியாததால் மீண்டும் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணியை அந்த இரண்டாவது இன்னிங்ஸிலும் இந்திய அணியின் பவுலர்கள் முதல் இன்னிங்ஸை போலவே இரண்டாவது இன்னிங்ஸிலும் அதே அளவுக்கு சிறப்பாக பந்து வீசி, குறிப்பாக மீண்டும் முகமது சிராஜ் சிறப்பாக பந்து வீச, இதனால் இந்த இரண்டாவது இன்னிங்ஸிலும் 9 ஓவர்களில் மீண்டும் ஆல் அவுட் ஆனது இங்கிலாந்து அணி. இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸிலும் இரண்டாவது இன்னிங்ஸிலும் சேர்த்து முகமது சிராஜ் மொத்தமாக 14 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். மேலும் இங்கிலாந்து அணியின் இந்த ஒரு பயங்கர படுதோல்வி என்பது கிரிக்கெட் ரசிகர்களை மிரள வைத்துவிட்டது. ஏனென்றால் இந்திய அணி விளையாடிய முதல் இன்னிங்ஸை கழித்து பார்த்தால் மொத்தமாக வெறும் 13 ஓவர்களில் இந்த ஒட்டுமொத்த டெஸ்ட் போட்டியும் முடிந்திருக்கிறது. அந்தளவுக்கு இந்த ஒரு போட்டி கிரிக்கெட் சரித்திரத்தில் மறக்க முடியாத போட்டியாக இடம்பெற்றிருக்கிறது. அதுவும் கிரிக்கெட் வரலாற்றில் இதற்கு முன்பு அதிவிரைவாக நடைபெற்ற போட்டி என்றால் அது சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகள் விளையாடிய 109 ஓவர்கள் போட்டிதாங்க. அதாவது மொத்த போட்டியும் 2 இன்னிங்ஸும் சேர்த்தே 109 ஓவர்களில் இந்த போட்டி முடிந்துவிட்டது. ஆனால் இந்த போட்டியில் இந்த இரு அணிகளுமே சரிசமமாக விளையாடியிருந்தது.
ஆனால் இந்தியா இங்கிலாந்து விளையாடிய இந்த போட்டியிலோ இந்திய அணி தான் திறமையாக விளையாடியிருந்தது. மற்றபடி இங்கிலாந்து அணி 1% கூட இந்த போட்டியில் சிறப்பாக விளையாடவில்லை. அப்படி பார்த்தால் உலகில் குறைந்த நேரத்தில் முடிந்த சர்வதேச போட்டி என்றால் அது இந்த போட்டியை தாங்க சொல்ல வேண்டும். அந்தளவுக்கு இந்திய அணியின் பவுலர்களின் ஆதிக்கம் என்பது இந்த போட்டியில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இருந்துள்ளது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணியின் இந்த ஒரு அதிசய உலக சாதனை வெற்றியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.